அதை பத்தி சொல்லுங்க மேடம்.
உருட்டு உருட்டு படம் வந்து இன்னைக்கு ரொம்ப ப- ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மக்களோட உட்காந்து படிச்சு படம் பார்க்க வந்திருக்கேன். ஸோ நான் நமக்கு வந்து நிறைய ஷெட்யூல்ல வந்து நிறைய நம்ம நடிச்ச படமே நம்ம நம்மளால பார்க்க முடியறதில்ல. ஸோ இந்த படத்துல வந்து நான் ரொம்ப ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். மொட்டை ராஜேந்திரருக்கு வந்துட்டு மூணு பொண்டாட்டியில முதல் ஒய்ஃபா பண்ணியிருக்கேன். ஸோ காமெடி கலந்த ஒரு படம். ஆஹ் நிறைய பேர் போஸ்டர் பார்த்தோன்னே நினைச்சாங்க இது கிளாமர் படம் கிளாமர் படம்னு. அந்த சாங்ல ஒரு பிட்ல இப்படி பண்ணிருப்போமோ தவிர மத்தபடி இது கிளாமர் கிடையாது. ஸோ வந்து ஆஹ் அதுல எங்களுக்கு பர்டிகுலரா டூயட் சாங் அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, கொஞ்சம் சுறுசுறுப்பா போயிட்டு இருந்தது. ஸோ காமெடி கலந்த ஒரு டான்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது மக்கள் நல்லா ரசிக்கிறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அவங்க என்ஜாய் பண்ணாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, கிளாப் பண்ணாங்க, சிரிச்சாங்க. ஸோ அவங்க கூட நானும் சேர்ந்து என்ஜாய் பண்ணேன். ஸோ இந்த படத்தை பெரிய படத்துக்கு எல்லாருமே நீங்க வரவேற்பு கொடுக்குறீங்க. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு பட்ஜெட் படங்களுக்கு வரவேற்பு கொடுக்க மாட்டீங்க. ஸோ மக்கள் கிட்ட நான் வேண்டி கேட்கறது என்னன்னா, எல்லா படத்துக்கும் நீங்க போங்க, எங்க படத்துக்கு உருட்டு படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தியேட்டருக்கு வந்து பாருங்க. Thank you.
இந்த படத்துல டான்ஸ்லாம் ஆடுவீங்க, அது எப்படி அதை பத்தி ஹோம்ஒர்க் பண்ணீங்க?
இல்ல எனக்கு எனக்கு வந்து டான்ஸ் இருக்கிற விஷயமே எனக்கு தெரியாது. டாக்கி போர்ஷன் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதை சொன்னாங்க டைரக்டர் சார். ஓகே பண்ணிது. அங்க போனதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு விஷயமே எனக்கு இருந்தது. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைரக்டர் சாருக்கும் அண்ட் தீனா மாஸ்டருக்கும் நான் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவங்க மட்டும்தான் இப்படி ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணணும்னு அவங்க பண்ணாங்க. ஆஹ் ரொம்ப அவங்க தான் மெனக்கிட்டாங்க. நான் அவங்க கூட நான் சப்போர்ட் பண்ணேன்.
ஒரு ஆனந்தபா ஒரு பையன் ஃபர்ஸ்ட் படிச்சிருக்காரு, அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல அவருக்கும் எனக்கும் ஆஹ் நீங்க படம் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கன்வர்சேஷன் டைலாக்ஸும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காமனா தான் இருக்கும். நாங்க செட்ல நாங்க பார்த்துப்போம், பேசிப்போம். சோ ரொம்ப வந்து என்ன சொல்றது, பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கிற பையன் ரொம்ப ஒரு இது இல்லாம பந்தா இல்லாம ஆஹ் ரொம்ப செட்டில்டா நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்டோட ரொம்ப மரியாதையா நடந்துக்கிட்டா. அப்படி
மொட்டை சார் உங்களுக்கு மணி வாட்டுங்க, அதை பத்தி சொல்லுங்க.
புரியல.
மொட்டை சார்
அவரு வந்து அதுதான் நிறைய படத்துல வந்து அவர் வில்லனா பண்ணிருக்கிறாங்க, காமெடி ரோல் பண்ணிருக்கிறாங்க, நிறைய பண்ணிருக்கிறாங்க. இப்படி ஒரு கேரக்டர்லாம் அவங்க அவங்க பண்ணதே கிடையாது. மூணு பன்னெண்டு முனுசாமிங்கிறது அவர் வந்து எங்களை விட அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த கேரக்டர் அவங்க பண்ணிருக்காங்க. சோ எங்களை நடிக்கும் போதுமே அவங்க வந்து நிறைய சில சீன்ஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க. அவங்க கூட நாங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்லபடியா கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அவங்க கிட்ட.
உருட்டு உருட்டு அவரு உங்க உருட்டு உருட்டு.
ஆமா, ஒரு சாங்ல வந்து ஆடி மேல படுத்த ரத்த வாட்டி எடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு நாங்க அவரை வச்சு உருட்டிட்டோம்.
அவருடைய மகன் வந்து ஹீரோவா நடிச்சிருக்கிறாருன்றதுனால வந்து அந்த படம் பார்க்கணும்னு சொல்லி தான் விருப்பப்பட்டு வந்தோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் நடிக்கிறாரு, ஒரு நாகேஷ் சாருடைய பேரனு ஆனந்த் பாபு சாருடைய மகன் எப்படி நடிப்பாரு, நல்ல மெசேஜ் இருக்கும் தான் வந்தோம். உண்மையிலேயே வந்து டோட்டலான டிஃப்ரெண்டான மெசேஜ். அதாவது ஜென்ஸ் வந்து எல்லாருமே யூஸ்வலா குடிக்கிறது தான், ஜென்ஸ் எல்லாமே குடிக்கிறது தான். பட் இவர் வந்து அந்த குடிகாரங்கள்ல சில குடிகாரர்கள் வந்து எல்லாமே மறந்துடுவாங்க, ஃபேமிலியை பார்க்க மாட்டாங்க, மனைவி பார்க்க மாட்டாங்க, பிள்ளைங்களை பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து குடி கண்டிப்பா குடிச்சே ஆகணும்ன்ற இருக்கிறவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு பாடமான படம்.
ஹீரோ
ஹீரோ இல்ல சார், பாடம். அவர் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கிறாரு. அது ஃபர்ஸ்ட் படத்துல இந்த மாதிரி ஒரு மெசேஜ் எந்த ஹீரோவும் இது வரைக்கும் கொடுக்கல, இவர் கொடுத்திருக்கிறாரு. இதை வந்து நாங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணோம்.
ஆனா பெண்களும் அவங்களுக்கான பெண்களும் குடிக்கிறாங்க, அவங்களும் தப்பு பண்றாங்கல்ல, அவங்களுக்கான படமா யாருக்கான படம்?
இல்ல, பெண்கள் குடிக்கிற மாதிரிலாம் இதுல எதுவும் காட்டல, நல்ல மெசேஜ் காட்டியிருக்காங்க. அது ஹீரோயினுடைய சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப நேர்மையா இருக்கிறவங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க எதிர்பார்ப்பு வந்து புருஷன்கிட்ட இல்ல, அந்த காதலன் கிட்ட இல்லைன்றது எப்படி காட்டணும்ன்றது இது வரைக்கும் எந்த படத்தையும் காட்டல. ரொம்ப வெரி டிஃப்ரெண்டான ஒரு கிளைமேக்ஸ், கண் கலங்கிட்டு அந்த கிளைமேக்ஸ். அதனால தயவு செஞ்சு குடிக்கிறவங்க குடிங்க, பட் ஃபேமிலியும் பாருங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மெசேஜ் உங்களுக்கு. திரு- திருந்துறதுக்காக வாய்ப்பு. நிறுத்த மாட்டாங்க குடி யாரும், பட் இந்த மாதிரி குடிக்க மாட்டாங்க. குடிச்சிட்டு கூட ஃபேமிலி பார்ப்பாங்க. ஆனந்த் பாபு சாருடைய மகன் ரொம்ப அருமையா நடிச்சிருக்காரு. ஹீரோயினுடைய பெர்ஃபார்மன்ஸ், டைரக்டர், முக்கியமா டைரக்டருக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் படமே எடுத்திருக்கிறாருன்னா ரொம்ப அருமையா இருக்கு.
ஒரு நல்ல படம் வந்து போகும், நல்ல இந்த படம் படம் பேரு விட்டு விட்டு
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இல்ல ஏ, அதுதான் உருட்டு உருட்டு சொல்லும் போது சோசியல் மீடியால சொன்னாங்க செக்ஸான படம் அப்படின்னு. அந்த அளவுக்குலாம் உருட்டுலாம் இல்ல, செக்ஸ்ல நல்லா உருட்டி இருக்காங்க, மெசேஜ் கொடுத்திருக்காங்க. குடிக்கிறோம், கம்மியா குடிக்கணும், ஃபேமிலியோட பார்க்கணும், குடியிலேயே மூழ்கிக்க கூடாது. அந்த மாதிரி மூழ்கிறவங்க வாழ்க்கைக்கு தகுதி இல்லை, கண்டிப்பா சாவணும். அந்த மெசேஜ் வந்து அருமையா கொடுத்திருக்காங்க.
சொல்லி சொல்லி திருத்திருக்காங்க. ரொம்ப கொடுமையா இல்லை?
இல்ல, அந்த அந்த ஹீரோயினுடைய கேரக்டர் அந்த மாதிரி தான் இருக்கு. அவங்க அந்த படம் ஃபுல்லாவே பார்க்கும்போதே அவங்களுடைய வசனம், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஹார்ட் கேரக்டரா தான் இருக்காங்க. ரொம்ப நேர்மையா இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க விரும்பி இருக்கிறாங்க.
பாவமா இல்லையா?
இல்ல, அவங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி பண்ணும். இந்த மாதிரி எந்த ஜென்ஸும் குடிக்கிறதில்ல சார், எல்லாமே குடிப்பாங்க. பட் என்னன்னா இவர் வந்து ஓவரா குடிக்கிறாரு. இருக்காங்க, இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. முடிவு கரெக்ட், கரெக்டான முடிவு. அதான் அந்த டைரக்டருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். அருமையான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார், thank you.
படம் ரொம்ப அழகா ரொம்ப அழகா இருந்துச்சு. ஐ மீன், மொட்டராஜன் சார் இருக்காரு, நம்ம ப்ரொடியூசர் சாரும் டைரக்டர் சார் கூட நடிச்சிருக்காரு. It's very beautiful, very அமேசிங்கா இருக்கு. அப்புறம் கிளைமேக்ஸ்ல தான் நம்ம ஒரு விஷயம் சொல்ல விருப்பப்படுறோம் பப்ளிக். அந்த விஷயம் நல்லாவே அமைஞ்சிச்சு. ஏன்னா சீன் முடிஞ்ச உடனே வெளியே வரும்போது கண்ணுல தண்ணி பார்த்து ரொம்ப பேர் வந்தது. சைலண்டா இருந்துச்சு தியேட்டர் டியூரிங் கிளைமேக்ஸ். அதே மாதிரி சாங் வரும்போது எல்லாரும் கலகலப்பா சந்தோஷமா கையில அடிச்சு பண்ணாரு. ஸோ மொட்டராஜன் அவ்வளவு அழகா பண்ணிருக்காரு. தீனா மாஸ்டர் கொரியோகிராஃபி சொல்லவே வேணாம். So overall it's family orient movie. காமெடிக்கு காமெடி இருக்கு, எமோஷனலுக்கு எமோஷனல் இருக்கு, மெசேஜ்க்கு டெஃபினெட்லி ஒரு மெசேஜ் இருக்கு. எல்லாருமே வந்து கண்டிப்பா பார்க்கணும். கேக்கல சார். ஆனந்த் பாபு, ஆமா, அவரு ரொம்ப நல்லா பண்ணாரு. ஐ மீன், அவர் கோஆபரேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Because இப்போ நான் வந்து ஒரு debut artist, so one or two take extra போனா கூட அவர் சப்போர்ட் பண்ணாரு. அவர் சொன்னாரு, இல்லம்மா பரவாயில்ல, இன்னொரு டேக் போலாம், பரவாயில்ல, லைக் பீஸ்ஃபுல்லா பண்ணு, டென்ஷன் எடுத்து பண்ணாரு. ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவான பர்சன் தான், ரொம்ப நல்லா பண்ணாரு.
இந்த இடத்துல ஆடியன்ஸ் ரியாக்ஷன் இப்படி இருக்குங்க.
ஆமா, டெஃபினெட்லி கிடைச்சிச்சு.
இந்த ரியாக்ஷன் ஆடியன்ஸ்
ஏன்னா நீங்களே படத்தை போய் பார்க்கும்போது கிளைமேக்ஸ் சீன் வச்சு சாங் வரும்போது எல்லாரும் கலகலப்புன்னு சிரிச்சுட்டே இருந்தாங்க காமெடியில வரும்போது. அதே எஃபெக்ட் தான் நம்ம மெசேஜ் சொல்லும் போது, இந்த படத்துக்கு ஒரு மெசேஜ் இருக்குல்ல, அந்த மெசேஜ் கிளைமேக்ஸ்ல வரும்போது தியேட்டரே அமைதியா இருந்துச்சு. ஏன் உடனே கண்ணுல தண்ணி பார்த்தோம். So that is success எனக்கு தோணுச்சு.
மியூசிக் எந்த அளவுக்கு படத்துக்கு சப்போர்ட் ஆகும்?
மியூசிக்
எந்த அளவுக்கு படத்துக்கு சப்போர்ட் ஆகுது?
கேட்கல சார்.
மியூசிக் எந்த அளவுக்கு படத்துக்கு சப்போர்ட் ஆகுது?
மியூசிக் வந்துட்டு காமெடி ஓரியன்டா இருக்கு. ஒரு லவ் சாங் இருக்கு. ஸோ எந்த கர்ஜேஷ் சாரோட பேர்ல மொட்டை ராஜேந்திர சார் அவரோட கேரக்டர் தகுந்த மாதிரி தான் அந்த you know that happening கலகலப்பு அந்த இதா காமெடியா வெரி பியூட்டிஃபுல். ஸோ மேட்ச் ஆகுது. It's definitely matching. ரெண்டு சாங்குமே மேட்சிங் தான். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு இன்னொன்னு செகண்ட் ஹாஃப்க்கு கொடுக்கலாம் மாதிரி. டெஃபினெட்லி ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு சாங் தான் கிளாமர். அதர்வைஸ் வேற எங்கேயுமே நம்ம கிளாமர் காமிச்சதுல ஒரு மெசேஜ் தான் சொல்ல விருப்பப்படுறோம். அது கிளீனா எயிட்டி பர்சன்ட் அதுதான் இருக்கு படத்துல. ஸோ டெஃபினெட்லி ஃபேமிலி ஓரியன்ட். ஏன்னா நானே எங்க அப்பா அம்மா கூட தான் வந்து பார்த்திருக்கேன்.
ஃபோக்கஸாக பார்க்கும்போது கிராம ஃபோக்கஸாக இருந்தது, அதனால
ஆஹா, கிளாமர் போஸ்டர் ஏன் போட்டாங்கன்னா could be because மொட்டை ராஜேந்திரன் மெயின் அந்த சாங் எல்லாருமே ஃபர்ஸ்ட் எல்லாம் படம் பார்க்கும்போது அந்த சாங் தான் நம்ம ஆடியோ லான்ச் கூட போடும்போது எல்லாரும் இன்னொரு வாட்டி சாங் போடுங்கன்னா அவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே அந்த சாங்ல. சோ அதுதான் போஸ்டர் அப்படி வந்திருக்கு. பட் it's really beautiful. நீங்க டெஃபினட்டா போய் பாருங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். I'm Hemalatha. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு உருட்டு உருட்டு மூவி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆஹ் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
என்ன மாதிரி ஜானர் மேம்?
இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி தான். ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு ஹீரோயின் பொண்ணு வந்து நல்ல உருகி உண்மையா காதலிக்கிறாங்க. அது அதுக்கு சப்போர்ட்டிவா வந்துட்டு ஹீரோ கிடையாது. ஸோ ஒரு ஃபேக்கா ஒரு குடி போதையில ஆஹ் குடிய வந்து லவ் பண்றாரு. ஆஹ் உண்மையா லவ் பண்ற பொண்ணை வந்து லவ் பண்ண மாட்டேன்றாரு, ஒரு குடிய வந்து லவ் பண்றாரு. சோ அதுக்கு ஒரு நல்ல மெசேஜா வந்துட்டு எங்க டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதுக்கு இடையில காமெடி, த்ரில்லர், ஒரு ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, அந்த மாதிரி ஒரு டிராமாஸ் எல்லாம் இருக்கு.
நீங்க இந்த நடிக்க போற இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த சீன் வரும்போது அது ரியாக்ஷன்
ஆஹ் இது யாருமே வந்துட்டு மொட்டை ராஜேந்திரனுக்கு மூணு ஒய்ஃப் இது வரைக்கும் கொடுத்தது இல்ல எந்த டைரக்டரும். சோ எங்க டைரக்டர் பாஸ்கர் சார் வந்துட்டு ரொம்ப சூப்பரா பிளான் பண்ணி அவருக்கு வந்துட்டு மூணு ஒய்ஃப் கொடுத்து அந்த மூணு பேர் கூட ஒரு கோங்குரா சட்னி சாங்க கொடுத்து வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாரு. சோ ரொம்ப நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு கோங்குரா என்கிற சாங். சோ நீங்க எல்லாருமே இன்னும் இந்த படத்தை ஃபேமிலியோட தியேட்டர்ல வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் ட்ரெண்ட் பண்ணி கொடுக்கணும். சோ உங்களோட கையில தான் இருக்கு, மீடியா உங்களோட கையில தான் இருக்கு.
காமெடி எந்த அளவுக்கு
சூப்பரா இருக்கு, காமெடி எல்லாமே சூப்பரா வந்திருக்கு. ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. அந்தந்த இடத்துல எங்கெங்க வந்துட்டு ஒரு ஸ்வீட் கொடுக்கணுமோ ஃபுல் மீல்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு காரசாரமாவும் இருக்கு, ஸ்வீட்டாவும் இருக்கு. சோ லாஸ்ட்ல ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. எல்லா கணவன்மார்களும் உஷாரா இருந்துக்கோங்க. அவங்கவுங்க குடும்பத்தை ஒய்ஃப நல்லா பாத்துக்கோங்க. வேற ஏதாவது நீங்க வந்துட்டு குடிதான் வேணும்னு இருந்தீங்க, எல்லா ஒய்ஃபும் வந்து உஷாராயிக்குவாங்க, பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். என்னதான் இருந்தாலும் ஃபேமிலியை விட்டு கொடுக்காதீங்க. பொண்டாட்டி பிள்ளைங்க தான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி ஒய்ஃபுங்களுக்கும் ஹஸ்பண்ட் குழந்தைங்க தான் ஃபர்ஸ்ட். சோ அதுதான் வந்து எங்களோட மூவில நாங்க சொல்லியிருக்கோம். சோ அவருக்கு ஆஹ், கஜேஷ் நாகேஷ் அவரு தான். சோ அவருக்கு இது ஃபர்ஸ்ட் மூவி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு உருட்டு உருட்டு அவருக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. Very congratulation for Gajesh and Rithu Rithu Bangalore girl. So அவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் படம். அண்ட் அஷ்மிதா, நானு, சுகிமா வந்துட்டு ஒரு செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஒரு கலர்ஃபுல்லான ஃபேமிலியா நாங்க ஒரு ஒரு பூம் மாதிரி வந்திருக்கோம். சாங்கோட நல்லா வந்திருக்கு, சூப்பரா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்ல இருந்து லவ் ஸ்டோரியா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. அவங்களோட சாங்ஸும் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. எங்க எங்களோட சாங்ஸும் ரொம்ப வேற லெவல்ல வந்திருக்கு. Thanks to Deena master. Musics வந்து சொல்லி ஆகணும் கண்டிப்பா. ஒவ்வொரு சீனுக்குமே பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்ப சூப்பரா கொடுத்திருக்காங்க. ரெண்டு சாங்ஸும், ஒண்ணு வந்து கானா சாங் மாதிரி, ஒண்ணு வந்து ஃபுல்லா எங்களோட ஃபேமிலிக்காக மொட்டராஜேந்திரன் சார் மூணு ஒய்ஃப் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ கானா சாங்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு லவ் ஸ்டோரி சாங்ஸ் மாதிரி ஹீரோ ஹீரோயினுக்கு. எங்களுக்கு மூணு ஒய்ஃபுங்களோட மொட்டராஜேந்திரன் சார் வந்து மொட்டராஜேந்திரன் சாரை தான் நாங்க மூணு பேரும் சேர்ந்து உருட்டி எடுத்துட்டோம். சோ அதனால மொட்டராஜேந்திரன் சார் எங்களை உருட்டல, நாங்க மூணு மனைவிகள் தான் சேர்த்து அவங்கள உருட்டி இருக்கோம். சோ நல்ல நல்ல ஒரு நேம் உருட்டு உருட்டு மூவி வந்து ஒரு காமெடி டிராமா, அதே சமயம் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படம். கிளாமருங்கிறது வந்துட்டு ஃபேமிலி கூட அட்டாச் ஆகி போற அளவுக்கு தான் கிளாமரா இருக்கு. கிளாமரா இருக்கு, ஆனா வல்கரா இல்ல. சோ இது வந்து வல்கர் கிடையாது. சின்ன குழந்தைங்க கூட இந்த மூவி பார்க்கலாம். நல்ல என்டர்டைனிங்கான கிளாமரா தான் இருக்கே தவிர்த்து ஒரு வல்கரான கிளாமர் வந்து உருட்டு உருட்டுல இல்ல. சோ எல்லாருமே என்ஜாய் பண்ணி மூவி பார்க்கலாம். Thanks to media, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. எல்லா ஃபேமிலியும் தேட்டர்ல வந்து மூவி பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, love you all. Thank you sir.
அடுத்துல பார்த்தது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கும்தாஜ் பேசுறேன். ஆஹ் உருட்டு உருட்டு படம் ரொம்ப நல்லா இருக்கு. டைரக்டர் பாஸ்கர் சார் வந்து நல்ல கதை எழுதியிருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா டைரக்ஷன் பண்ணிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்துல வந்து ஹீரோயினும் நல்லா பண்ணிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் சார் மூணு பேருமே ரொம்ப கியூட்டா பண்ணிருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. காமெடிக்கு காமெடியா இருக்கு, சென்டிமெண்ட்டுக்கு சென்டிமெண்டா இருக்கு. இந்த படத்துல வந்து கிளைமேக்ஸ்ல வந்து ஹீரோயின் வந்து ஒரு ந- ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்திருக்காங்க. ட்ரிங்க் சாப்பிடுறவங்க நல்லா நிறைய சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அது ஒரு நல்ல குட் மெசேஜா இருக்கு. அது ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த குடினால வந்து குடிச்சா ஒண்ணுமே கிடைக்க போகிறது கிடையாது. எது இருந்தாலும் ஒரு அளவு வச்சுட்டீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ஃபேமிலி, உங்க பசங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். அது வந்து எனக்கு அந்த மெசேஜ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுக்கே புரியும். நீங்க தயவு செஞ்சு பாருங்க. Thank you.
நீங்க நினைச்சிட்டு ஆடியன்ஸ்க்கு வரும் வரும் இந்த ரியாக்ஷன் ஆடியன்ஸ்.
அந்த சீனா இதுவா? ஆஹ் அந்த சீன் வரும்போது ரொம்ப சைலண்டா அமைதியா வந்து எல்லாரும் ஆடியன்ஸ் வந்து மைண்ட் ஃபுல்லா அந்த இதுலவே கான்சென்ட்டா இருந்தாங்க. ரொம்ப அப்படியே அமைதியா இருந்துச்சு, சைலண்ட் ஆயிடுச்சு. அது வந்து கொஞ்சம் எமோஷனலா இருந்துச்சு, ஒரு ரொம்ப சென்டிமெண்டா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்கு படம்.
ஆரம்ப பையன் இருக்காரு.
நல்லா இருக்கு, எல்லாருமே நல்லா, எது- எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் படம் இல்லையா அவங்களுக்கு, ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
மியூசிக் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
எல்லாமே நல்லா இருக்கு.
மியூசிக் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு?
மியூசிக்கா? எனக்கு படம் பிடிச்சிருக்கு. படம் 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 பத்தி எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் படம் இல்லையா, ஒருவேளை ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தா கூட அவங்க கண்டிப்பா அடுத்த படத்துல வந்து எல்லாமே மாத்திப்பாங்க, சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஃபர்ஸ்ட் படம் வரும்போது சில மிஸ்டேக் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். கண்டிப்பா all the very best Bhaskar sir, director Bhaskar sir. Next நீங்க இதை விட நல்ல பெரிய படம் நீங்க எடுக்கணும். அதுல எல்லாருமே மறுபடி இந்த படத்துல நடிச்சவங்க நாங்களும் சேர்ந்து எல்லாமே நடிக்கணும் உங்க படத்துல. Thank you sir, all the very best எல்லாருக்கும். Thank you.